ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் வகுத்த நியதி ஒன்றே சொல்வார் உள்ளது அமைதி இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் தனியது சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும் சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும் இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும் எல்லா நன்மையும் உண்டாகும் ஆறு மணமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு ஆறு மணமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு